வாழ்க்கையை ஒரு போர்க்களங்கிற முடிவுக்கு இவங்க சின்ன வயசுலேயே வந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன வயசுல பொறுத்த வரைக்குமே ஏகப்பட்ட கண்டங்களை தாண்டி வந்திருக்கக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்க. அன்பான பேச்சு, இலகுன உள்ள இருந்தாலுமே அத்துமீறலை கண்டா கண்டிக்க இவங்க எந்த இடத்துலையும் தயங்க மாட்டாங்க. எந்த பிரச்சனையை பார்த்து பயப்பட மாட்டாங்கன்னு சொல்லலாம். முதலாளி தூங்குறது பிடிக்காது. இவங்களை பொறுத்த வரைக்குமே அன்பால நீங்க எதை வேணாலும் சாதிச்சுக்க முடியும். கட்டளை இடுறதோ அதிகாரம் செலுத்துறதோ செஞ்சா இவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். போலியான பக்தியை அன்பை வெறுக்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. நெருக்கடியான நேரத்திலையும் நீதி தவற மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய இலக்குங்கிறது எப்போதுமே தவறுனதில்லை. வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரனை ராசி சின்னமாக கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் தான் அவங்கன்னே சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தனுசு ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு தான் உங்களுக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில பிறக்கக்கூடியவங்க இளமையிலேயே பெரியவங்க மாதிரி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. புத்தி சொல்லக்கூடியவங்களா தான் விளங்குவாங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் அசந்தா கூட வயசுல பெரியவங்களுக்கு கூட இப்படி செய் அப்படி செய்யு அதிகாரம் செய்யக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்களா, ஒரு பயண விரும்பிகளா இருக்கக்கூடியவங்க தான் இது தனுசு ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எல்லாருக்குமே இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு பிடித்தமான நபராக தான் இருப்பாங்க. நண்பர்கள் வட்டங்கிறது இவங்களுக்கு அதிகமாக அமைஞ்சிருக்கும். வெளிப்படையான குணம், நட்புணர்வோடு பழகக்கூடிய தன்மை இவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராசிக்காரங்க எல்லாருமே கவர்ந்துடுவாங்கன்னு சொல்லலாம். உள்ளொன்று வச்சு புறம் ஒன்று பேசுறது கிடையாது. கள்ளம் கபடம் சூதுவாது எல்லாமே கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனால் எந்த சூழ்நிலையும் தான் முன்னிலையில் இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். மகிழ்ச்சியான மனிதர்களோட வாழணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் அமைதியாக இருந்தாலுமே சட்டுன்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. கோபம் கொஞ்சம் இவங்களுக்கு அதிகம்தான். ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. பலருமே தாய் பாசத்துக்கு அடிமையானவங்கன்னு சொல்லலாம். தாய் மேலே அதிகப்படியான அன்புங்கிறது அமைஞ்சிருக்கும். தாய் ஒரு ரோல் மாடலாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. நல்ல பேரை வாங்கக்கூடிய குழந்தைகளும் இந்த தனுசு ராசி அன்புங்கன்னு சொல்லலாம். இளம் வயதிலிருந்தே ஒரு கட்டுப்பாடோட வளரக்கூடிய தன்மை கொண்டவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. புத்தி கூர்மைங்கிறது சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்யறதும், குலதெய்வ வழிபாடுகளை செய்யறதும், முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும், இந்த வழிபாடுகளை செய்யறப்ப நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் நடக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய 15 நாட்கள் பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத மேலுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் பொறுமை, நிதானமும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. முன் கோபங்கிறது கூடாது. இந்த நேரத்தில் இயல்பாகவே கோபங்கிறது வெளிப்படும். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது நல்லது.
எந்த இடத்துலையுமே எந்த விஷயத்துலையுமே அவசரப்பட்டு பேசிட்டு வருத்தப்படாதீங்க. ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு பின்னாடி தான் வார்த்தையை நீங்கள் வாயிலிருந்து வர வைக்கணும். குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேலை ரீதியாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல நீங்கள் எடுக்கக்கூடிய ஆயுதம் அமைதி மட்டும்தான். புதிய முயற்சிகளை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய அடுத்த 2 வாரங்களை கழித்து நீங்கள் செய்யறது நல்லது. இந்த வாரங்களை கொஞ்சம் தள்ளி வைக்க பாருங்க. புதிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து நடக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் அனுபவசாலிகளை கூடவே வச்சிருக்க பாருங்க. இங்கே இந்த நேரத்தில் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ராசநாதன் 6ஆம் இடத்துல பலம் குறைஞ்சிருக்கிறார். இந்த நேரம் சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கிறதால அவருடைய பலமும் கூடி இருக்குது. அதனால நினைச்ச காரியங்கள் முடிக்க முடியாதபடி ஒரு தடங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இறுதியில தான் காரிய சித்தி ஆகணும்னு சொல்லலாம். லாபாதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்துல உச்சம் பெற்றிருக்கிறது ஒரு வகையில நல்ல அமைப்பு தான். வீடு மனயோகங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. 10ல கேது இருக்கிறதாலையும் வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மேன்மை உண்டாகும்னு சொல்லலாம். பெரியவங்களுடைய ஆசையை கூடவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சூரிய பகவானுடைய நிலையும் சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொட்டு காரியங்கிறது இறுதியில வெற்றியை ஏற்படுத்தி தருவார். கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிர குரு பரிவர்த்தனை ஒரு விதத்துல நன்மை செஞ்சாலும் இரண்டு பகை கிரகங்கள் சேரக்கூடிய இந்த நேரங்கிறது இடர்பாடுங்கிறது தன்னால் வரும். புரிஞ்சுக்கிட்டு செயல்பட பாருங்க. உறவினர் வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி கொஞ்சம் கவனமாக செயல்படணும். பேச்சுவார்த்தையில் தான் இந்த நேரம் நீங்கள் ரொம்ப கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். உடல்நிலையில பொறுத்த வரைக்குமே பல மாற்றங்களுக்கு ஏற்படுத்தி சங்கடப்படுத்தும். அதனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகள் ஒரு சின்ன தடங்களுக்கு பின்னாடி உண்டாகுன்னு சொல்லலாம். எதுலையுமே இந்த நேரம் அவசரம் காட்டக்கூடாது. மனசுல கற்பனையான அச்சம் இந்த நேரத்துல நீங்க ஏற்படுத்திக்க கூடாது. நேர்மறை சிந்தனை உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். பக்கத்துல ஆஞ்சநேயர் கோவில் இருந்தா தொடர்ந்து நீங்க ஆஞ்சநேயருக்கு வெந்நீர் சாற்றி வழிபாடு செய்யறதும் வெற்றிலை மாலை சாத்தி நீங்க வழிபாடு செய்யறதும் ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கொண்டு வந்து தரும்னு சொல்லலாம். மேலுமே இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கிறது இனி அடுத்த 2 வாரங்கள்ல இருந்து நீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்கும் நடக்காம இருந்த காரியங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். மனசுல நிம்மதியை அடைய போறீங்க. அரசாங்கம் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள் நல்லபடியா நடந்து முடியும். முக்கிய நபர்கள் மூலமாகவும் எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும்னு சொல்லலாம். பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, தொடர்ந்து பல விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. ஆடம்பர செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். நீங்க இந்த நேரத்துல மனசை கட்டுப்படுத்துறது நல்லது. தொழில் வியாபாரம் நல்ல முறையில் நடக்க தேவையான உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்க திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. இந்த நேரம் நிர்வாகத்துல நல்ல பேர் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகக்கூடிய நேரம். கணவன் மனைவிக்கிடையே ஒரு புரிந்துணர்வு உண்டுன்னு சொல்லலாம். நீண்ட நெடுநாள் பிரச்சனை தீர வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சியான சம்பவம் நடக்கக்கூடிய நேரம். அதுலயுமே கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப அனுகூலமான காலம்னு சொல்லலாம். இனிமையான செய்தி தேடி வரும்.
மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கல்வி நிலையில கொஞ்சம் கூடுதல் முயற்சி நீங்க கொடுக்கணும். சக மாணவர்கள் வழியிலும் நீங்க அனுசரிச்சு போகிறது நல்லது. இதனால நன்மை உண்டாகுன்னு சொல்லலாம். கல்வியில ஆர்வத்தோட நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்ல மதிப்பெண் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல கல்வி நிலையை பொறுத்த வரைக்குமே நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது கல்வி நிலையில ஒரு வெற்றி உண்டாக்கி தரக்கூடிய நேரமா இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையுன்னு சொல்லலாம். மேலுமே வக்ர நிவர்த்தி பெற்ற பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் விரைவில் அர்த்தாஷ்டம சனி துவங்க இருக்கிறதால இதை நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். பொருளாதார நெருக்கடி விலகி எல்லா தேவையுமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை இல்லாதவங்க இந்த நேரத்தில் வேலை முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல நிறுவனத்திலிருந்து வேலை கிடைக்குன்னு சொல்லலாம். வியாபாரம், விற்பனை, லாபம் வழக்கம் போல உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. தொழில் கூட்டாளிகளோட தேவையில்லாத விவாதங்களை மட்டும் ஈடுபட வேண்டாம். ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணம் இந்த வாரம் கிடைக்கும். விவகாரத்து வழக்கில் எதிர்பார்க்கக்கூடிய தீர்ப்பு கிடைக்கும். பாஸ்போர்ட், விசா மாதிரியான வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு இந்த நேரம் வாழ்க்கை துணை உறவினர் வழியில உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க காத்திருக்குன்னு சொல்லலாம். திருமணம், குழந்தை பேர்ல நிலவிட்டு வந்த தடை நீங்க கூட வாய்ப்பு. முடிஞ்ச வரைக்குமே வேலை மாற்றம் செய்யாம இந்த இருக்கிற வேலையில நீங்க தொடர்ந்து இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். தந்தை வழி உறவுல நல்ல விசேஷங்களை கலந்து கொள்ள போறீங்க. சிலருக்கு அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி ஆரோக்கிய சீராகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலம் மட்டும் இல்லை, எந்த காலமுமே நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடு செய்யறது நல்லது. வியாழக்கிழமை தோறுமே நீங்கள் குரு பகவான் வழிபாட்டை மேற்கொண்டு வரது மூலமாகவும் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியாக இது வரைக்கும் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகளுக்கு இனி நல்ல முடிவு பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். செஞ்சுட்டு வர தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு செய்யக்கூடிய முயற்சிகள் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே வெற்றியாகி கிடைக்கும்னு சொல்லலாம். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். இயல்பாகவே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வேலை ரீதியாக ஒரு ஆர்வமாக செயல்படக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். இருந்தாலும் மற்றவங்களுடைய உதவிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி உறவினர்களுடைய உதவி, நண்பர்களுடைய உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால இந்த நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நேரம். முயற்சி தொடர்ந்து நீங்கள் கொடுக்கறது மூலமா நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சனி, சூரியன், சுக்கிரன் இந்த மூன்று கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த நிலையை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றியாகி கிடைக்கும். அரசு வழியில் நீங்கள் ஒரு முயற்சி செய்கிறதா இருந்தால் கூட அது சாதகமாக உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இடம் மாற்றம் வேண்டி காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் நெருக்கடி நீங்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். குடும்பத்தில் நீங்கள் சந்தித்த பிரச்சனை, உடல்நல பாதிப்பு, வாழ்க்கை துணை ரீதியாக ஏற்பட்டிருந்த உடல்நல பாதிப்பு, இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு.
குழந்தைகள் நிலையில மட்டும் கொஞ்சம் கண்காணிப்பு செலுத்த பாருங்க. குழந்தைகளுடைய கல்வி விஷயத்துல முழு கவனம் செலுத்துறது மூலமாகவும் குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். உத்திராடம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த நேரம் நினைச்ச வேலைகளை நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செஞ்சுட்டு வர தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், நல்லபடியில் உங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம். உத்தியோக ரீதியாக இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். நண்பர்கள் வகையில் ஏற்பட்டிருந்த மனசாவு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தாய் தந்தை ரீதியாக ஏற்பட்டிருந்த மன ரீதியான பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. சகோதர ரீதியாகவும் இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். விலகி இருந்த உறவினர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் நெருக்கடி நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். முயற்சி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் தொடர்ந்து கொடுக்கறது மூலமாக வெற்றிங்கிறது உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். வருமான வாய்ப்புகளுக்கு எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவில் பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.